வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அவரைக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஒரே ஒரு கப் அவரைக்காயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய அடிப்படையான ஊட்டச்சத்துக்கெல்லாம் நிறைய நிறைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் அதுதான் மக்களை உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கப் அந்த அவரைக்காயில் உங்களுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களான iron, copper, zinc, magnesium, phosphorus, புரதச்சத்து, கால்சியம் என்ன அப்படின்னு ஒரு ஊட்டச்சத்து பட்டாளமே இருக்குது. ஸோ இது உங்களுடைய உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் உங்களுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டராக இருந்து பல்வேறு மருத்துவ நன்மைகளை அவரைக்காய் கொடுக்குது. அந்த நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவரைக்காய் உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்திய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. சமீபத்திய ஆய்வுகள் உட்பட பல ஆய்வுகளின்படி என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ளவனாய்டுகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் வந்து நம் இதயத்தை வந்து மாரடைப்பு உள்ளிட்ட பல விதமான இதய கோளாறுகளிலிருந்து பாதுகாப்பதாக அந்த ஆராய்ச்சிகளில் குறிப்பிடுறாங்க. அதே போல் ஆரோக்கியமான வென்ட்ரிக்கிள் செயல்பாட்டை உறுதிப்படுத்துறதுக்கும் விட்டமின் பி ஒன் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் பி ஒன் வந்து நரம்புகளிலிருந்து தசைகளுக்கு தகவல்களை பரிமாறக்கூடிய அசிட்டைல் கொலினுடைய உருவாக்கத்திற்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ இந்த சிக்னல்கள் இல்லாமல் இதயத்தால் ஒழுங்காக இயங்க முடியாதுன்றதால இந்த விட்டமின் பி ஒன், ஃப்ளவனாய்டுகள் இதெல்லாம் நீங்கள் பெறணும் அப்படின்னா தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் என்ன பண்ணணும்னா அவரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. மேலும் அவரைக்காயில் இருக்கக்கூடிய நார்சத்து ஒரு குறிப்பாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு இதயத்திற்கு வேண்டிய நல்ல கொழுப்புகளை மட்டுமே கொடுத்து ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை அகற்றுவதால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் செல்லும். இதன் மூலமாக மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த பக்க விளைவுகளும் வந்து ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலம் பெறும். மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய மனநிலை மற்றும் கவனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களான டோபமைன் போன்ற அந்த ஹார்மோன்கள் வந்து சுரக்குவதற்கு காப்பர்லாம் ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ காப்பர் வந்து குறைவாக இருந்துச்சுன்னா அது வந்து ஹார்மோன்களை பாதித்து நம்மளுடைய மனநிலையை இன்னும் மோசமாக்கும். இதனால் நமக்கு என்னென்ன ப்ராப்ளம் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா கவனச்சிதறல் இருக்கும், சிந்திக்கக்கூடிய திறனில் பாதிப்பு இருக்கும், வளர்ச்சிதை மாற்ற குறைபாடு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு அது வழிவகுக்கும். நூறு கிராம் அவரைக்காயில் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி மூணு மூணு ஐந்து மைக்ரோகிராம் அளவுக்கு காப்பர் சத்து இருக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். அதே போல் நரம்பு சிதைவு நோய், புற்றுநோய் போன்ற அபாயத்தை குறைக்கிறதுக்குமே இந்த அவரைக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இதில் காணப்படக்கூடிய அந்த அமினோ அமிலங்கள் நம்முடைய மனநிலையை, மன அழுத்தத்தை, ஆன்சைட்டி ஆகியவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களை நிர்வகிக்கிறதால எந்த விதமான ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டெப்ரெஷனும் இல்லாமல் மூளை நரம்புகள்லாம் வெகுவாக தூண்டப்பட்டு மூளை செல்கள் வந்து சுறுசுறுப்பாக இயங்கி மூளை வந்து நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். பார்க்கின்சன், அல்சைமர், டிமென்ஷியா, மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை பெறும் அவரைக்காய் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது. ஜீரண ஆரோக்கியத்தை தொடர்ந்து மேம்படுத்திக் கொள்வதற்கு, ஜீரணம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கெல்லாம் அவரைக்காய் எடுத்துக்கலாம். ஜீரண ஆரோக்கியத்தில் நார்சத்துக்கு அதிக பங்கு இருக்குது அப்படின்னு நமக்கே தெரியும். ஸோ ஃபைபர் வந்து கம்மியாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறோம்னா நமக்கு வந்து செரிமானம் சார்ந்த கோளாறுகள்லாம் ஏற்படும். அப்போது நார் சத்து வளமான அளவில் இருந்திருக்கக்கூடிய உணவுகள், நீர் சத்து போதுமான அளவுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அவரைக்காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது மலத்தை வேகமாக ஆரோக்கியமாக வெளியேற்றுவதற்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாது. மேலும் குடல் செயல்பாடுகளில் பிரச்சனை, வயிறுகளில் வீக்கம் ஏற்படுவது, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், அஜீரணம், வயிற்று வலி, வயிற்று உப்புசம், வாயு என எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வதற்கெல்லாம் அவரைக்காய் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நூறு கிராம் அவரைக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து புள்ளி ஆறு மைக்ரோகிராம் டயட்ரி நார்ச்சத்து ஃபைபர் வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால் ஏதாவது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் அவதிப்படுறீங்கன்னா அவரைக்காயும் உணவுகள் வந்து சேர்த்துக்கொள்ள மறந்துடாதீங்க. நீங்கள் நலம் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஈறுகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். பற்களினுடைய ஆரோக்கியத்திற்கு கால்சியம், பாஸ்பரஸ் மிக அவசியம். அவற்றோடு உடலினுடைய கால்சியம் அளவை தக்க வைத்துக் கொள்வதற்கு விட்டமின் டி அவசியம். அவரைக்காயில் கால்சியம், பாஸ்பரஸ் சத்துக்கள்லாம் நிறைந்திருக்கு. இது நம்முடைய ஈறுகளினுடைய உறுதிக்கு உதவிகரமாக இருக்கும். பற்களினுடைய உருவாக்கத்திற்கு உதவிகரமாக இருக்கும். வலுவான பற்கள், தாடை எலும்பு அடர்த்தி உள்ளிட்டவற்றை பார்த்துக்கொள்ளும். நூறு கிராம் அவரைக்காயில் நூற்றி முப்பது மைக்ரோகிராம் அளவுக்கு கால்சியம் மற்றும் ஜீரோ புள்ளி மூணு ஏழு ரெண்டு மைக்ரோகிராம் அளவுக்கு பாஸ்பரஸ் சத்து வந்து கிடைக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஈறுகள் வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதன் மூலமாக பற்களும் வலுப்பெற ஆரம்பிக்கும். வாய் ஆரோக்கியம் ஒட்டுமொத்தமாக மேம்பட்டு சுவாச புத்துணர்ச்சி நீங்கள் பெறுவீங்க அவரைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது. புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை பெறுவதற்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அவரைக்காயில் இருக்கக்கூடிய ஜிங்க் ஆன்டி ஆக்சிடென்ட் கூறாகவும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்பாகவும் செயல்படுகிறது. எனவே ஆக்சிடேட்டிவ் அழுத்தம் மற்றும் நோய் தடுப்பானாகவும் பயன்படுகிறது. இது உங்களுடைய செல்களினுடைய ஆரோக்கியமான பிரிதலுக்கு ஆதரவாகவும் அது பிறழ்வதற்கு எதிராகவும் இருக்குது. உடலில் புற்றுநோய் கட்டி வளர்வதையும் தடுக்குது. உங்களுடைய உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட மேம்படுத்துறதுக்கு அவரைக்காய் ஹெல்ப் பண்ணும். நூறு கிராம் அவரைக்காயில் ஒன்பது புள்ளி மூணு மூணு மைக்ரோகிராம் அளவுக்கு ஜிங்க் இருக்குது. மேலும் ஜிங்க் மற்றும் மேங்கனீஸ் வந்து ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவுவதால் உங்களுடைய நுரையீரல் சார்ந்த நோய்கள் கூட உங்களை வந்து சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ அவரைக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி திறனை பெற்று புற்றுநோய் பிரச்சனை மட்டும் கிடையாது, எந்த பிரச்சனையுமே நீங்கள் இல்லாமல் உங்களுடைய உடலுக்கு எந்த நோயுமே வராமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவரைக்காய் வழிவகை செய்யும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறுவதற்கு அவரைக்காயும் உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். வாரத்தில் ஒரு தடவையாவது சாப்பிடுங்க. அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பெறுவீங்க, நலமோடு வாழ்வீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.